அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிக தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபைய பிரமுட்சயத்தை. அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வஹா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். பலவிதமான கிரகங்களுடைய சஞ்சாரத்தினுடைய பதிவுகளாக ஒன்று ஒன்று பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இந்த பதிவில் கும்பத்தில் உதயமாகக்கூடிய சனி, அதாவது அஸ்தமனமாகி திருப்பி உதயமாகக்கூடிய ஒரு காலகட்டம். கும்பத்துக்குள்ளே தான் சனியினுடைய அமைப்பு போய்கிட்டு இருக்குது. இந்த கலியுகத்தினுடைய அமைப்பும் சனியுடைய கையில் தான். அதனால் நிறைய விதிமுறைகள், சட்டத்திட்டங்கள், பொருளாதார மாற்றங்கள், ஆட்சி மாற்றங்கள், தலைவர்களுடைய மாற்றங்கள், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்கும். இந்த சனியினுடைய பிடியில் இருக்குது இல்லையா? இது வந்து அடுத்து 10 மாதங்களில் மிகவும் லாபகரமாக சில ராசிகளுக்கு நன்மையை கொடுக்க போகுது. வெற்றியின் உச்சத்தை இவங்களாம் தொட போகிறாங்க. மகிழ்ச்சியான அமைப்பை எல்லாம் கொடுக்க போகுது. காரணம் என்ன அப்படின்னா, பிப்ரவரி 11ஆம் தேதி வந்து கும்பராசியில் வந்து அஸ்தமனார். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மார்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா கும்பத்திலே வந்து பார்த்திங்கன்னா உதயமாகக்கூடிய ஒரு அமைப்பு. இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு 5 ராசிகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ அதை பற்றி அந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ முழுசாக பாருங்கள். அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. சனி உதயத்தால் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த 10 மாதங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து முதல்ல எடுக்கிறோம் அப்படின்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக சனி பகவான் உங்களுக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க போகிறார். பணியிடத்தில் வந்து உங்களுக்கு ஊதிய உயர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம், பதவி உயர்வு, ப்ரமோஷன், ஹைக் இதெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் மாற்றி கொடுப்பாரு. உங்களுக்கு சனியினுடைய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்துக்கு சனி ஒருவர் தான் யோகக்காரகன் அப்படிங்கிறதுனால சனியால் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் நல்ல மாற்றம், புதிய நட்புகள் எல்லாம் உருவாக்கி கொடுப்பார். அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசியை எடுத்தோம் அப்படின்னா அந்த கடகராசி. கடகராசிக்கு பொறுத்த வரைக்கும் சனியினுடைய உதயம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ப்ராஃபிட்டை வாரி கொடுப்பார். பிஸ்னஸ் கடகராசிக்காரர்கள் யாராவது பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த டைமை நல்லா பயன்படுத்திக்கிங்க. வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்குண்டான ஒரு பாதையை அமைத்து கொடுப்பார். வாழ்க்கை துணையுடன் வந்து மகிழ்ச்சியான பொழுதை வந்து, அதாவது உங்களுடைய குடும்பத்தோட டைமை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். ரொம்ப நாளாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, எங்கேயா ஊருக்கு போகணும், வெளியில் போகணும், ஏதாவது நீங்கள் பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைம்லாம் அதை அமைச்சு கொடுப்பாரு. உறவினர் மற்றும் நண்பர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது இந்த செலவுகளை செய்து உங்களுக்கு உண்டான நாட்டத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி துலாம் அடுத்ததாக வரக்கூடிய ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள். இந்த துலாம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சனியினுடைய உதயம் வந்து பொருளாதார ரீதியாக பல நன்மைகளை கொடுக்கும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. வீட்டில் உறவினர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வறுமை, அதாவது அவர்களுடைய வருகை வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் மீட் பண்ணணும்னு நினைக்கிற நபர்கள் எல்லாம் இந்த சனி உதயத்தால் வந்து உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். உங்களுடைய ஸ்பௌஸ், அதாவது துணையினுடைய ஆதரவு, முழு ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு அதிகப்படுத்தக்கூடிய காலகட்டம் துலாம் ராசிக்கு. அதுக்கு அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து வரக்கூடிய அமைப்பு. இந்த சனி உதயத்தில் விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா லாபகரமான ஒரு அமைப்பு, வியாபாரத்தில் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நீங்கள் முதலீடுகள், இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். இப்போது செய்யக்கூடிய முதலீடுகளால் கண்டிப்பாக எதிர்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஃபினான்ஷியலை வந்து நல்லா பிளான் பண்ணிக்கணும். வரக்கூடிய வருமானத்தை வந்து வரவு, இந்த கடன் கட்டுறது இப்படியே நீங்கள் இல்லாமல் அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் வரக்கூடிய வருமானத்தில் ஒரு 5% 10% நீங்கள் வந்து முதல் செலவாக எடுத்து வச்சுட்டு தான் அடுத்த செலவு நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல மாற்றம் கிடைக்கும். இவர்களுடைய மெயின் பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதையோ நம்ம வரும் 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 வரும்ன்ட்டு பெருசாக பண்ணணும் பெருசாக பண்ணணும் அப்படியே போய் போய் என்ன ஆகும், இருக்கிறத காலி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இருக்கிறத விட்டுருவாங்க, இல்லாததை வந்து யோசிச்சுக்கிட்டு, அதாவது இல்லாத யோசிச்சுக்கிட்டு என்ன அர்த்தம் அப்படின்னா அது வந்துடும், இது பெருசாக பண்ண முடியும், இது பெருசாக பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இருக்கிறத காலி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, வரதையும் காலி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில் பார்த்தா இவங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, கடைசி வரைக்கும் இவங்க கையில் ஒன்றும் இருக்காது. ஸோ விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த ஃபினான்ஷியல் பிளானிங் வந்து ரொம்ப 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 அவசியம். அதே மாதிரி இந்த பயணங்களால் அனுகூலமான பலன்கள், அதாவது உங்களுக்கு வெளியில் ஏதாவது ட்ரிப்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கோயிலுக்கு போகிற விஷயங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு அதில் அனுகூலம் உண்டு. பணியிடத்தில் கண்டிப்பாக ஊதிய உயர்வு சம்மந்தப்பட்ட விஷயமும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புள்ளது. அதுக்கு அடுத்த வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏழரை சனி முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குருவினுடைய மாற்றம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசியில் ஏற்கனவே சுக்கிரனுடைய அமைப்பெல்லாம் வந்து டிரான்சிஷன்லாம் நடக்குதுன்னு சொல்லி பேசியிருந்தேன். அப்போ சனியுடைய உதயம் வந்து பார்த்திங்கன்னா தனுசுக்கு எடுத்தோம் அப்படின்னா இத்தனை நாள் வந்து கணவன் மனைவிக்குள்ள அந்த சண்டையெல்லாம் நீங்கி இதுக்கு மேலே பரஸ்பரத்தை உருவாக்கி கொடுப்பார். பதவி உயர்வு, அதாவது ப்ரொமோஷன்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை நாளாக வந்து எந்த ஒரு ப்ராசஸ் நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் ஏதோ ஒரு காரணத்தில் தடைபட்டு இருந்திருக்கும் இல்லையா, அதனால் இப்போ எல்லாம் மெல்ல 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 அதெல்லாம் உங்களுக்கு அன்பிளாக் பண்ணி கொடுப்பாரு. துலாம் ராசிக்காரர்கள் வந்து ஒரு திட்டங்களை உருவாக்கினால் அது கண்டிப்பாக இந்த டைமில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வெற்றி நீங்கள் ஏற்படுத்தலாம். அனைத்து விஷயங்களும் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வாழ்க்கைத்தினுடைய முழு ஆதரவை கண்டிப்பாக பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்குது. அப்போது ஒரு 5 விதமான ராசிக்காரர்களுக்கு நன்மையை வந்து இந்த சனி பகவான் கொடுக்க இருக்கிறார். அது ரிஷபம், கடகம், அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது துலாம், அதுக்கப்புறம் விருச்சிகம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தனுசு. அப்போ இந்த 5 ராசிக்காரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சனியினுடைய உதயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மார்ச் 18க்கு மேலே வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பார். அப்போ இந்த 5 ராசிக்காரர்களுக்குமே யார் சனி வந்து அதிபதியாக வரார் அப்படிங்கிறது பார்க்கணும். இப்போ உங்களுக்கு அதிபதினு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு வந்து ராசிங்கிறத விட லக்னம் ரொம்ப மிக முக்கியங்க. லக்ன புள்ளியோ லக்னமோ ரொம்ப முக்கியங்க. உங்கள் ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாம் உங்களுக்கு முழுமையாக வந்து சேரணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனீஸ்வர பகவானுடைய கண்டிஷன் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் இந்த பலன்கள் எல்லாம் வந்து சேருங்கிறது தான் உண்மையான ட்ரூத்தான பாயிண்ட். சும்மா நான் வந்து ஏதோ வியூஸுக்காக வீடியோக்காக போட்டுட்டு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அந்த பலன் உங்களுக்கு நடக்கலை அப்படின்னா நான் சொல்கிறதெல்லாம் வேஸ்ட்டு தான். அப்போ நான் பேசுகிறது வேஸ்ட்டு தான். அப்போ உங்களோட சுய ஜாதகத்தில் சனீஸ்வர பகவானுடைய நிலை எப்படி இருக்குது, எந்த இடத்துல இருந்து திசை நடத்துகிறார், எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, ஸோ அது எந்த அமைப்பில் போய் உட்காந்துருக்கு, மறைந்திருக்கிறார், கொடுக்குறாரா, தடுக்கிறாரா, முடக்கிறாரா, இதெல்லாம் தெரியாமல் நீங்கள் வந்து சும்மா எல்லா யூடியூப் சேனலையும் சொல்கிற மாதிரி இது வந்தால் கூட்டிட்டு வந்தால் நடந்துடும், இது வந்தால் நடந்துடும் இப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் ஒவ்வொரு யூடியூப் சேனலாக நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணுமே தவிர உங்களுக்கு ரிசல்ட் எதுவும் பெருசாக வராது. ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. கிரகங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிரகத்தினுடைய பிரதிபலிப்பு தான் நீங்கள். அப்போ ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு நன்மையை செய்யுமா, கெட்டதை செய்யுமா, தடுக்குதா, முடக்குதா, கெடுக்குதாங்கிறது உங்கள் ஜாதகத்தில், உங்கள் ஜாதகங்கிறத விட நீங்கள் பிறப்பில் இருக்கக்கூடிய அந்த சனியினுடைய அமைப்பு கர்ம பதிவு எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் அந்த யோகமான பலன்களை எல்லாம் கொடுக்கும். ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ சனீஸ்வர பகவான் இந்த ராசிக்கு யோகம் தான், இவருக்கு வந்து கெடுக்க மாட்டார், இவருக்கு நல்லது பண்ணுவார், இவருக்கு கெடுக்க மாட்டார் அப்படிலாம் கிடையாது. ஸோ அவருக்கு யோகமாக நிலையில் சனி இருந்தாருன்னா கண்டிப்பாக யோகத்தை கொடுப்பார். அவர் வந்து பார்த்திங்கன்னா அவயோகியாக இருந்தால் கண்டிப்பாக அது நல்ல ஜாதகமாக இருந்தாலும் கண்டிப்பாக அவயோக பலனை தான் கொடுப்பாருங்கிறத மட்டும் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. அதான் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் நிறைய பேரும் சரி, டிவிலையும் சரி, எவ்வளோ பேர் எவ்வளோ சொல்கிறாங்க. ஆனால் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குற அத்தனை நபர்களுமே நான் சொல்கிற விஷயங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி நான் யாருக்கிட்டையும் நான் இது மாதிரி கேட்டதே இல்லை. அது காரணம் என்ன அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பலன்களை மட்டும் சொல்லிட்டு விட்டுறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்க மாட்டுறாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிரகங்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கணுங்கிறத விதி நியமிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து அந்த காலகட்டம், சூழ்நிலை, சந்தர்ப்பம் எல்லாம் அமைத்து தரும். அதை பொறுத்து தான் உங்களுக்கு அந்த வழிபாடு, அதுக்குண்டான பூஜைகள், அதற்குண்டான கோவில்கள், அதுக்குண்டான நபர்கள் எல்லாம் வரும். எனக்கு மட்டும் நிறைய பேர் சொல்லி புலம்புவாங்களே, எனக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி ஆளுங்க வராங்க, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி சூழ்நிலை, இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் நீ உங்களுக்காக அல்ல அது. அப்போ உங்களுடைய கர்ம பதிவு என்ன பண்ணும், அந்த மாதிரியான ஆளுங்களை கொண்டு வந்து அந்த கர்மவை தீர்க்க வைக்கிறதுக்கு உண்டான வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அடி பெருசாக விடும். ஏன் புலம்பிகிட்டே இருக்கிறத விட்டுட்டு you should take responsibility. சரி வந்துருச்சா, அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அதை முதல்ல அக்செப்டன்ஸ். முதல்ல கிரகங்கள் வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் நிதானமாக அக்செப்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்ததுக்கு அதை ஜெயிக்கிறதுக்கு, அதை சால்வ் பண்ணுறதுக்கு என்ன வழியோ அதை செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கணுமே தவிர, புலம்புறதுனாலையோ நீங்கள் வந்து கடன் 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 சொல்லிட்டு இருக்கிறனாலையோ உங்கள் பிரச்சனையை 10 பேர்கிட்ட சொல்கிறதுனாலையோ 10 பேர்கிட்ட சொல்லி புலம்புறதுனாலையோ யாரும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் தீர்த்து கொடுக்க போவதில்லை. கிரகங்கள் முடிவு செய்தால் மட்டுமே உங்கள் பிரச்சனையை தீர்க்க முடியுங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க.
இல்லை சார், எனக்கு கிரகத்து மேலே நம்பிக்கை இல்லை, இந்த ஜாதகத்து மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னா பரவாயில்ல விட்டுருங்க. உங்களுக்கு எது மேலே நம்பிக்கை இருக்கோ அந்த நம்பிக்கையை தான் கிரகங்கள்னு வச்சுக்கோங்க, அதுதான் பஞ்சபூதம்னு வச்சுக்கோங்க, அதான் யூனிவர்ஸ்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு வகையில் கடவுள் உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறான் அப்படின்னா முதல்ல நீ உன்னை உணர கற்றுக்கணும். நீ எந்த நிலையில் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டால் மட்டுமே இந்த கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ ஆக மொத்தம் இந்த மார்ச் 18க்கு அப்புறம் இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் நல்லது நடக்க போகுதுங்கிறத மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு உங்கள் பிளானை செயல்படுத்திக்கோங்க. அடிஷ்னலாக ஒரு இன்ஃபர்மேஷன், உங்களுக்கு வரக்கூடிய மார்ச் 8ஆம் தேதி திருவண்ணாமலையில் வந்து பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரி வைபவம் திருவண்ணாமலை கிரிவல பாதையில் சூரியலிங்கத்துக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய சரிசவாமிகள் ஆசிரமத்தில் சிறப்பாக நடக்க இருக்குது. அன்னைக்கு பிரதோஷ பூஜையும் இருக்கிறதுனால 6 மணிலேருந்து 8 மணிக்கு பிரதோஷ பூஜை இருக்குது. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அன்னதானம் உண்டு. அன்னதானத்துக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது உண்டு. அன்னதானத்துக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தேவாரம், திருவாசகம், சிவபுராணம்லாம் படிக்கிறதுக்கப்புறம் நைட்டு 12 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 5 விதமான ஹோமங்கள் நடக்க இருக்குது. மகாலட்சுமி குபேர ஹோமம், கடனை தீர்க்கக்கூடிய கார்த்த விரியோஜன ஹோமம், அதே மாதிரி சுதர்சன ஹோமம், அதுக்கப்புறம் மகா மிருத்யுஞ்ச ஹோமம். இந்த 5 ஹோமங்களும் நடக்க இருக்கிறதுனால அன்பர்கள் அனைவருமே தவறாமல் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை நபர்களுமே தவறாமல் உங்கள் நண்பர்களுடன் கண்டிப்பாக வந்து கலந்து கொண்டு அண்ணாமலை உண்ணாமலையுடைய அனுகிரகத்தையும் நிறைய சித்தர்களுடைய அனுகிரகமும் அன்றைக்கி கிடைக்கும். ஸோ அதை பற்றின சீக்ரெட் நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் அன்றைக்கி நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அனைவரும் வாங்க, கலந்து கொள்ளுங்கள். வாழ்க நலமுடன். நற்பவி நற்பவி நற்பவி. நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.